அஹ் வணக்கங்க. என்னோட பேர் ராதாமணி மோகன். நான் என்னோட ஊர் வந்து ஈரோடு மாவட்டம் லட்சுமி நகர் பவானியில் இருக்குங்க. என்னோட குருநாதர்கள் எல்லாம் எனக்கு நிறைய கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அதில் இது வித்தியாசமான ஒரு படிப்பாக இருந்தது. ரொம்ப நன்றிங்க. என்கேவி சிஸ்டத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் வந்து நிறைய கோயில் சொல்லுவேன். பதிமூணு வருஷமாக ஜோதிடத்தில் இருக்கேங்க. அப்போ கோயில்கள் சொல்லும்போது எளிமையானவங்களுக்கெல்லாம் வந்து அது ஒரு கஷ்டமான விஷயமா இருந்தது. நான் என்கேவி சிஸ்டத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இங்கே சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வந்து அதிசயத்தக்க விதமாகவும் இருந்தது. என்னோட குடும்பத்துக்கு நான் யூஸ் பண்ணிட்டேன். அதே மாதிரி வர்றவங்களுக்கு எளிமையான பரிகாரங்கள் சொல்லி அவங்களே சந்தோஷப்படுத்தினேன். உண்மையாகவே எனக்கு இது வந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமான விஷயமா இருந்தது. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்பாங்க. உண்மையாகவே என்கேவி அகாடமி வந்து மேலும் மேலும் வளர்ந்து நிறைய ஜோதிடர்களுக்கு இது ஒரு அவர் கஷ்டப்பட்டதுக்கு, அவர் எத்தனையோ வருஷங்களாக இதையெல்லாம் உருவாக்கி கொடுத்து கஷ்டப்பட்டதுக்கு இதை அனைத்து ஜோதிடர்களுமே பயன்படுத்திக்கணும். ஏன்னா நம்மக்கிட்ட வர்றவங்க எந்த ஒரு சூழ்நிலையில வேணாலும் வர்றாங்க. இது எல்லாருக்கும் உதவுறதா தான் இருக்குது. இது பொய் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சயின்டிஃபிக் ரீதியாக அவர் நிரூபிச்சிருக்கிறாரு. எல்லா விஷயங்களுமே எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குதுங்க. சதீஷ் சார் சொல்லணும் அப்படின்னா, நாங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் அவர் வந்து மறுக்கிறதில்லை. அதுக்கு ஒரு தக்க உதாரணத்தோட எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு. அவர் சொல்லி கொடுத்த விதத்தை வச்சும் நாங்கள் ஆராய்ச்சி பண்ணோம். நமக்கு நண்பர்களாக இருக்கிறவங்க யார், பகைவர்களாக இருக்கிறவங்க யார், எந்த இடத்துல அவங்களுக்கு வந்து வேலை கிடைக்கி, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே வந்து அதாவது ப பாயிண்ட் பாயிண்ட்டாக சொல்லி கொடுத்தாரு. உண்மையாகவே அவரோட ஸ்பீச் வந்து பிரமிக்கத்தக்கதாக இருந்தது. நல்ல ஒரு ஆசிரியர்கிட்ட மற்ற குருநாதர்கள் எங்களுக்கு என்ன தந்தாங்களோ அதே அளவுக்கு இவரும் எங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு கொடுத்தாரு. அவருக்கு நன்றி. அவரோட குடும்பமும் அனைவரும் நல்லா இருக்கணும். Nellai Vasanthan ஐயா அவர்கள் குடும்பமும் வாழ்க வளமுடன் நல்லா இருக்கணும்னு மனசு நிறைய வேண்டிக்கிறேங்க. இது ஒவ்வொருத்தருமே பயன்படுத்திக்கணும். நான் அடிப்படை படிச்சுட்டா கூட இங்கே வந்து மேலும் இதெல்லாம் கற்றுட்டாங்கன்னா அவங்க குடும்பத்துக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு மனசு நிறைய சொல்கிறேங்க. இந்த சிஸ்டம் எனக்கு வாழ்க்கையில் ஒரு விடிவெள்ளியாக இருக்குன்னு நான் நம்புகிறேன்.